பொருளாதாரம் மதம் மரபு என்ற நான்கில் ஏதாவது ஒரு காரணத்தால் கூட காதல் கற்பத்திலேயே கரைந்து விடுகிறது இந்த கவிதையில் வரும் காதலி காதலை ஏற்றுக்கொண்டவள் கடைசியில் காதலனை ஏற்றுக்கொள்ள முடியாதவள் பருவம் எனக்கு காதல் எனும் சிறகு கொடுத்தது ஆனால் யதார்த்த வாழ்க்கை என் சிறகுகளை கத்திருக்கிறது கால்களில் லாடங்களோடு உன்னோடு என்னால் ஓடி வர முடியாது காதலா என்று கண்ணீர் வாசகம் பேசுகிறாள் இப்படித்தான் இந்தியாவில் பல காதலர்களுக்கு உன்னை காதலிக்கிறேன் என்பது தமிழ் தாய் வாழ்த்தால் இருக்கிறது என்னை மறந்துவிடு என்பது தேசிய கீதமாக இருக்கிறது அழுத்தமும் படிமங்களும் கொண்ட கவியரசு பேரும் இந்த கருதையை லட்சக்கணக்கான இளைய வேர்களை தூர்த்தி ரகசியமாக கேட்கிறது இறக்க முடியாத சிலது சொன்னவள் நான் தான் உங்களுக்கும் சேர்ந்து நான் தான் சுவாசிக்கிறேன் என்று சொன்னவள் நான் தான் உங்களை தவிர என் கண்களுக்கு எதையும் பார்க்க தெரியவில்லை என்று சொன்னவள் நான் தான் உங்கள் வாழ்க்கை எனும் கோப்பையை என் உயிர் விழுந்து ஊற்றி நிரப்புவேன் என்று சொன்னவள் நான் தான் நம் கல்யாணத்தில் கடல் முத்துக்களையும் வானம் நட்சத்திரங்களையும் அர்ச்சனை போதும் என்று சொன்னவள் நான் தான் நாம் பிரிந்தால் மழை மேக்கிப் பெய்து கடல் மேல் ஒட்டகம் போகும் காற்று மறிக்கும் என்று சொன்னவள் நான் தான் இதோ படிக்கூடிட்ட வார்த்தைகளால் இதை சொல்வதும் நான் தான் என்னை மன்னித்து விடுங்கள் என்னை மறந்து விடுங்கள் நான் காதல் கொண்டது நிஜம் கனவு வளர்த்தது நிஜம் என் ரத்தத்தில் இரண்டு அணுக்கள் சந்தித்துக் கொண்டாள் உங்கள் பெயரை மட்டுமே உச்சரித்தது நிஜம் என்னை மன்னித்து விடுங்கள் என்னை மறந்து விடுங்கள் காதலரை தெரிந்த எனக்கு காதலை தெரியவில்லை இந்திய காதல் என்பது காதலர்களோடு மட்டும் சம்பந்தப்பட்டது இல்லை இந்தியா காதல் பூமி காதலர் பூமி அல்ல காதலுக்கு சிறகு மட்டுமே தெரியும் கல்யாணத்திற்கு தான் கால்களும் தெரியும் எனக்குச் சிறந்த காதலா என் கால்களின் நாடத்தை யார் அறிவார் என் தாயை விட சாய் நாற்காலியை அதிகம் நேசிக்கும் என் தந்தை சீதனம் குணர்ந்த பழைய பாய் போல் போன என் தாய் தான் பூப்பெய்திய செய்தி கூட புரியாத என் தங்கை கிழிந்த பாயை படுத்தபடி கிளியோ பாட்ராவை நினைத்து இயங்கும் என் அண்ணன் கருப்பு வெள்ளை தொலைக்காட்சியில் கலர்கனவு காணும் தம்பி அத்தனை பேருக்கும் மாதா மாதம் வாயு வழங்கும் ஒரே கால்களின் லாடங்களோடு எப்படி உங்களோடு ஓடி வருவேன் என்னை மன்னித்து விடுங்கள் என்னை மறந்து விடுங்கள் ஐரோப்பாவில் கல்யாண தோல்விகள் அதிகம் இந்தியாவில் காதல் தோல்விகள் அதிகம் இந்தியா காதலின் பூமிதான் காதலர் பூமி அல்ல போகிறேன் உங்களை மறக்க முடியாதவளை நீங்கள் மறப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு போகின்றேன் என்னை மன்னித்து விடுங்கள் என்னை மறந்து விடுங்கள் என் அன்புக்காக